இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்னைக்கான நாள் பலன். இன்றைக்கி மேல் நோக்கு நாள். இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா துவிதியை திதி. இன்றைக்கி என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ்க்கு ஏதாவது பரிசு வாங்கி கொடுக்கணும்னா கொடுக்கலாம், அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். புதுசாக கல்வி கலை ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அதை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி அந்த நல்ல நாள் தான். இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரையிலும். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் வரையிலும். சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை வரையிலும் நல்ல நேரம். இன்றைக்கான ராகு காலம் ஒன்றையிலேருந்து மூணு மணி வரையிலும் இருக்குது. குளிகை அப்படிங்கிறது காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்தரை வரையிலும். யமகண்டம் வந்து ஆறு மணிலேருந்து ஏழரை வரையிலும் இருக்குது. இன்றைக்கான திதி என்னன்னு கேட்டிங்கன்னா துவிதியை திதி. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உத்திர நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் சந்திராஷ்டமம்னா ஆயில்யம் மகம். இன்னைக்கு எந்த பக்கம் சூலம் அப்படின்னு பார்த்தோம்னா தெற்கு பக்கம். இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா தைலம். இன்னைக்கான ராசி பலன்: மேஷம் பகை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நன்மை, கடகம் போட்டி, சிம்மம் மேன்மை, கன்னி பாராட்டு, துலாம் நோய், விருச்சகம் உயர்வு, தனுசு களிப்பு, மகரம் பாசம், கும்பம் அமைதி, மீனம் அமைதி.